கூட்டத்தை மாட்டிக்காதீங்க, ஒரு நிமிஷம்
நண்பர்களே, இன்று captain உடைய guru Poojai முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. இது முதலாம் ஆண்டில் இன்னூறு ஆண்டு நூறு ஆண்டு காலமானாலும் இந்த தமிழகம் மறக்காது. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு நல்லவர், நல்லவர், வல்லவர், மக்களுக்காக உழைத்தவர்.
ஒத்து கொடுங்க, வழி கொஞ்சம் விடுங்க சார். தள்ளாதீங்க, எல்லாருக்கும் அடிபடும்.
அவர் உறங்கிக் கொண்டிருந்தாலும் உழைக்க தயாராக இப்போ வரைக்கும் உழைத்து கொண்டு இருப்பவர் உள்ள கூட அவருடைய மனசு பரந்த மனது.
வெளியில போற மனுஷன் அனுப்பி விடுங்க. லெஃப்ட் வெளியில போய் லெஃப்ட் எடுங்க, அப்படியே வெளில போய் லெஃப்ட் எடுங்க.
அதில் எங்களுக்கு எங்கள் சங்கத்திற்கும் மிக பங்குண்டு பெருமையாக சொல்லிக் கொள்வதில்.
வாங்க சார், வாங்க சார், வெளியில போற வாங்க, சீக்கிரம் வாங்க. வெளில போய் லெஃப்ட் எடுத்துங்க
ஏன்னா எங்களின் நெருங்கிய சொந்தக்காரர், எங்கள் சங்கத்தின் நெருங்கிய சொந்தக்காரர், சண்டை கலைஞர், சண்டை கலைஞரின் சகோதரர், அப்பேற்பட்டவர்.
சார். மீடியா கொஞ்சம் மேல போயிடுங்க சார்.
அவருடைய நினைவாஞ்சலியில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். அதாவது உங்களால் ஒரு வலியை உணர முடிந்தா நீங்கள் உயிரோட இருக்கிறதா அர்த்தம்.
சார் கொஞ்சம் மீடியா மேல போயிடுங்க சார். சார் ஜூம் பண்ணி எடுத்துக்கலாம் சார், மேல போயிடுங்க.
பிறருடைய வலியை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா நீங்கள் மனுஷனா இருக்கிறதா அர்த்தம் அப்படிங்கிற தெளிவான உணர்வோடு வாழ்ந்தவர் நமது captain.
கொஞ்சம் வெளியே போங்கம்மா, வெளியே போங்க. ஆ கொஞ்சம் வெளியே போங்க, இடிச்சுக்காதீங்க.
வாழ்த்து கொண்ட வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார். அவர் புகழ் என்றும் வாழ்க என்று எங்கள் தென்னிந்திய திரைப்பட சண்டை இயக்குநர்கள் சண்டை நடிகர்களின் சார்பாக சொல்லி விடைபெறுகிறேன்.
இந்த பிளாக் பண்ணுங்க சார், கொஞ்சம் நவுத்து போடுங்க, பேர் நவுத்து போடுங்க.
நன்றி, வணக்கம்.
ஆக்சிடென்டே கம்மியா இங்க
மாஸ்டர் வந்து ராக்கி ராஜேஷ்
உள்ள போனீங்கன்னா இதோட அதிகமா இருக்கும். புரியாம நடத்துறீங்க.
ராக்கி ராஜேஷ் ஸ்டண்ட் மாஸ்டர். அவரோட படங்கள் படங்கள் முக்காவாசி படங்கள் மாஸ்டர் தான் பண்ணியிருக்காரு. சண்டை பயிற்சி மாஸ்டர்.
captain உக்கு முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி சார்பாக எங்களது தென்னிந்திய திரைப்பட ஸ்டண்ட் இயக்குநர்கள் சங்கம், தென் நடிகர்கள் சங்கம் சேர்ந்து அவருக்கு நாங்கள் வந்து guru Poojai யில் கலந்துக்கிறோம். அது வந்து எங்களுக்கு ஒரு ஒரு பெருமையான ஒரு நிகழ்ச்சி அது. ஏன்னா ஒரு ஒரு சண்டை கலைஞரை போல தான் எங்ககிட்ட எல்லாம் அவர் பழகுவார். அப்படியேப்பட்ட captain இன்னிடம் இப்போ நம்மிடம் இல்லை. அது அது நினச்சி நினைக்கும் போது எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆழா துயரத்தில் இருக்கிறோம், மீளா துயரத்தில் இருக்கிறோம்.
வாங்க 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 சார், வாங்க சார், வாங்க. வெளிய விடுங்க.
அவருடைய குடும்பத்தாருக்கும் எல்லாருக்கும் நான் என்னுடைய எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை நம்ம நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
வாங்க சார், வழி விடுங்க, வழி விடுங்க சார். வேகம் மீடியா கொஞ்சம் வேகமா போங்க சார்.
எங்கள் ஸ்டண்ட் யூனியனுக்காக அவர் நிறைய பண்ணியிருக்காரு. அவருடைய சண்டை கலைஞர் க ஸ்டண்ட் கலைஞர் கலைகளை வந்து மிக சிறப்பாக நாங்கள் எங்கள் ஸ்டண்ட் உறுப்பினர் அத்தனை பேரும் அவருடன் பணிபுரிந்து எங்கள் ஸ்டண்ட் கலைக்காக அவர் வந்து உயிர் மூச்சு உள்ளவரை உழைத்தவர் என்ற ஒரு நம்பிக்கையோடு அவருக்கு நாங்கள் வந்து இந்த அஞ்சலி செலுத்துகிறோம்.
மீடியா கொஞ்சம் வேகமா போங்க சார்.
எங்கள் யூனியன் சார்பாக என்றென்றும் இப்பொழுது மட்டுமல்ல எத்தனை ஆண்டு காலமானாலும் அவர்களை அவரை நாங்கள் மறக்க மாட்டோம்.
சார் தள்ளாதீங்க, தள்ளாதீங்க, அடிபட்டு தள்ளாதீங்க, தள்ளாதீங்க, பேரிகேட் தள்ளக்கூடாது சார். எல்லாருக்கும் அடிபட்டுரும்.
அவருக்கு என்றென்றும் நினைவஞ்சலி செலுத்துவோம் என்று இந்த நேரத்தில் வந்து இந்த ஸ்டண்ட் யூனியன் சார்பாக நாங்கள் முந்நூறு பேர் வந்திருக்கோம்.
பேரிகேட் தள்ளாதீங்க வாங்க,
ஏன்னா எங்களுக்காக எங்களுக்காக வந்து உழைத்தவர், எங்கள் யூனியனுக்காக அவர் வாழ்ந்தவர். சண்டை கா ஒவ்வொரு படத்துலையும் பார்த்தீங்கன்னா மூணு சண்டை காட்சி, அஞ்சு சண்டை காட்சி இருக்கும். அத்தனையும் எங்கள் யூனியனுக்கு ஒரு நல்ல வருமானத்தை ஈட்டி தந்த ஒரு மாபெரும் ஒப்பற்ற தலைவர் எங்கள் captain அவர்கள். அந்த captain அவர்களுக்கு இந்த guru Poojai அன்று எங்களுடைய மௌன அஞ்சலி செலுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.
ஆ
ரெடியா? எல்லாருக்கும் வணக்கம். நான் காமெடி ஸ்டண்ட் நடிகர் முத்துக்காளை. இன்னைக்கு முதலாவது கேப்டனுடைய guru பூஜையில் கலந்துக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம் சொல்கிறதா இல்லை வருத்தம் சொல்கிறதா என்னன்னு தெரில. ஏன்னா அவருடைய மறைவு வந்து நம்ம எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு இழப்பு. அது அரசியலாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், இல்லை ஏழைகளுக்கான தொண்டு செய்வதில் நம்ம அந்த கூட்டத்தை பார்த்தாலே தெரியும். நான் பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. இல்லை வெளிநாட்டிலேருந்து, வெளி ஊர் மட்டும் இல்லை, வெளிநாட்டிலேருந்து நிறையா வந்து மக்கள் வந்து கேப்டனுடைய இந்த guru பூஜையில் கலந்துருக்காங்க. நேற்று தான் இது நடந்த சம்பவமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அவருடைய மறைவு வந்து எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு. அதில் தனிப்பட்ட முறையில் எனக்கு சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சென்னைக்கு வந்தேன். பட் நிறையா படங்கள் கேப்டனுடைய படங்கள் ஷூட்டிங் பார்த்துருக்கேன். அதுலேயே குறிப்பாக கூலிக்காரன் படத்துலாம் நான் வந்து அவர் ஷூட்டிங்கு அந்த வண்டியை இழுத்துட்டு போகும்போது அவருடைய நேரடியாக பார்த்து ஒரு பத்து ரூபா தாளை காமிச்சு கையெழுத்து போட சொன்னேன். நோட்டில், ரூபா நோட்டில் கையெழுத்து போடுற தகுதி நமக்கு கிடையாது, அது போட வேண்டியது ரிசர்வ் பேங்க் கவர்னர் வந்து நம்ம அது மாதிரி கேட்காத அப்படிங்கிற அப்போவே எனக்கு எதில் எதாவது செய்யணுங்கிறத கரெக்டாக சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவருடைய படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு வந்து தவசியில் ஒரு நல்ல மேட்டர் பண்ணேன். தவசி, நிறைஞ்ச மனசு, பேரரசு, சுதேசி, எங்களாசான், சகாப்தம் வரைக்கும் நிறையா அவர் படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு நிறையா கிடைச்சது. அதுலேயும் குறிப்பாக நிறைஞ்ச மனசு பேரரசில் ஒரு பெரிய கேரக்டர் எனக்கு கிடைச்சது.
சார் செருப்போட எல்லாம் போகலாம், செருப்பு யாரும் வெளியே விட்டு போகாதீங்க.
தாண்டி வந்து என்னுடைய ரிசப்ஷனுக்கு வந்து அவ்வளோ பெரிய கட்சி தொடங்கி ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து மிகப்பெரிய பரபரப்பாக இருக்கிற சூழ்நிலை கூட என்னுடைய ரிசப்ஷனுக்கு வந்திருந்து ஒரு ஒரு மணி நேரம் என்னுடைய திருமணத்தை பற்றி வாழ்த்தி நல்ல பையன் அப்படின்னு சொல்லி எல்லாம் வாழ்த்தி பேசினார்.
என்ட்ரன்ஸ்ல இருக்கிறவங்க செருப்போட வர சொல்லுங்க. செருப்பு இல்லைங்க விட்டு வர சொல்லுங்க. செருப்போட வரலாம். யாரும் அங்க செருப்பு கழட்டி விடாதீங்க. செருப்போட உள்ள வரலாம்.
அதை தாண்டி நான் வந்து ஸ்டண்ட் நடிகராக இருக்கேன்.
நீங்க உள்ள மட்டும் அனுமதி.
நான் ஒரு ஸ்டண்ட் நடிகர். எப்படி வந்து சினிமா துறையில் வந்து ஒரு பி யு சின்னப்பா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதுக்கப்புறம் வந்து சண்டை கலையில் வந்து ஒரு பேக் ரிவர்ஸ் கிக்கை அறிமுகப்படுத்தினதே captain அப்படி சொல்லலாம்.
செருப்போட உள்ள வரலாம். வெளியே கழட்டி விடாதீங்க. கொஞ்சம் முன் கேட்ல வேகமா, பின் கேட்ல கொஞ்சம் வேகமா போங்க.
அதை மாதிரி எங்கள் ஸ்டண்ட் யூனியனுக்கு அதிகமான வருமானத்தை ஈட்டி கொடுத்த கதாநாயகர்களில் vijayakanth சாரும் ஒருவர்.
செல்ஃபி எடுக்கிறவங்க, போட்டோ எடுக்கிறவங்க அப்படியே எடுத்துட்டே போங்க.
அதனால் இந்த மாதிரி இந்த குருபூசையில் கலந்துக்கிறதுல மிக சந்தோஷம்.
அப்படியே எடுத்துட்டு போங்க. நிக்காதீங்க, எடுத்துட்டு போங்க.
அண்ணன் அண்ணன் பேசுவார், அண்ணன் பேசுவார்.
இந்த ஆனா ஒரு நிமிஷம்.
ஆ அதை தாண்டி பத்து மணிக்கு பத்து மணிக்கு எங்கள் ஸ்டண்ட் யூனியன்லேருந்து ஊர்வலமாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
எடுத்துட்டே போங்க, நிக்காதீங்க, போங்க.
பத்து மணிக்கு எல்லா ஸ்டண்ட் கலைஞர்கள் ஸ்டண்ட் மாஸ்டர் வந்துட்டு இருக்காங்க.
செல்ஃபி எடுக்கிற தம்பி
ஹீரோ ஹீரோயினுக்கு இணையான சாப்பாடு லைட்மேன் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அவர் தான் கொடுத்தாரா?
நிச்சயமா நிச்சயமா அது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரை சொல்லுவாங்க, என்எஸ்கே சொல்லுவாங்க, எம்ஜிஆரை சொல்லுவாங்க.
அப்படியே வாங்க, நிக்காதீங்க பாருங்க. தம்பி அப்படியே அனுப்பி விடுப்பா.
இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அந்த கேட்டகரி பிரிக்காம ஒரே சம சமபந்தி மாதிரி இருந்து வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
தயவு செஞ்சு நெருக்காம வாங்க. கவுண்டர்ல வந்து ஒருத்தர் போய் உட்கார வாங்க.
அதுக்கப்புறம் வந்து captain தான் வந்து சொல்லுவாங்க, எனக்கு என்ன சாப்பாடு கொடுக்கீங்களோ அதுதான் கடைநிலை தொழிலாளர்களுக்கும், அது பாத்திரம் கழுவுறா இருக்கட்டும், லைட் மேனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எனக்கு கிடைக்கிற உணவு அப்படியே அவங்களுக்கு கிடைக்கணும். அது வார்த்தையில் சொன்னது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் பார்க்குறது, பார்த்து அது என்ன குறை இருந்தாலும் உடனே அந்த ப்ரொடக்ஷன் அந்த மேனேஜரை கூப்பிட்டு இந்த குறையை நீ சரி பண்ணணும், இல்லைன்னா நான் வந்து ஷூட்டிங்கில் வந்து உன்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி மிரட்டி கூட மிரட்டி கூட தனக்கு கிடைத்த எல்லா உணவும் அவங்களுக்கு கிடை கடைநிலை ஊழியர்களுக்கு கிடைக்கணும்.
அப்ப அந்த பெண்கள் எல்லாம் போக சொல்லுப்பா. நிக்கிறாங்க பாருங்க. பேரிகேடு மேல நிக்காதீங்க.
அதை தாண்டி சம்பளமும் போய் சேரணும்.
நிச்சு பேரிகேடு நிக்காதீங்க.
இதை தாண்டி சினிமா துறையில் வந்து புதுமுக இயக்குநர்களை அறிமுகப்படுத்தினதுல அதிகமான அதிகமுக புதுமுக இயக்குநர்களை அறிமுகப்படுத்தினதுல அவர் தான்.
சொல்லி வெளிப்படுத்த தம்பி சொல்லி அனுப்பிவிடுப்பா.
அந்த மாதிரி எல்லாமே சினிமா துறை மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கும் சரி நிறைய உதவிகள். அவருடைய புகழ் இன்னைக்கும் இல்லை, இன்னும் பல தலைமுறைகள் நீண்டு வருங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை.
அமைதியான முறையில வாங்க.
ஆ, நீங்க பேசுங்க.
ஆ சார்.
எல்லோருக்கும் வணக்கம். முதலாம் ஆண்டு guru Poojai captain ஆலயம். அது பாருங்க, எவ்வளோ கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா? அதாவது வந்து அவர் மறைந்த அன்னைக்கு என்ன கூட்டம் இருந்ததோ அந்த அன்பு கூட ஒரு துளி கூட குறையாம இன்னைக்கு வந்து இவ்வளோ கூட்டம் வந்துருக்குறாங்க.
தயவு செஞ்சு இந்த ஓரத்துல யாரும் நிக்க வேண்டாம். அப்படியே பேசி அனுப்பிவிடுப்பா.
இதை விட வேற என்ன வேணும்?
செல்ஃபி எடுக்கிற ஆளுங்க எல்லாத்தையுமே அனுப்பிவிடு.
அது வந்து என்ன சொல்றது, நம்ம முத்துக்கலன் சொன்ன மாதிரி சந்தோஷப்படுறதா இல்லை வருத்தப்படுறதா அப்படின்னு தெரியல.
எல்லாருமே போற இடத்துக்கு போட்டோ தான் எடுக்கிறீங்க.
அவர் மேலே இருக்கிற ஒரு அன்பு.
நீங்க
நான் வந்து அந்த அம்மன் கோழி குயிக்கல படத்துல இருந்து நான் இவருடைய தீவிர ரசிகனான இவர் கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து பதவி பிரமாணம்னு ஒரு படத்தில் அவர் கூட நடித்தேன். அந்த அதுலேருந்து தான் சார் வந்து ரொம்ப எனக்கு பழக்கமாச்சு. ஆனால் எங்கே பார்த்தாலும் எங்கே இது பண்ணாலும் இவர் நல்லா பேசுவார், ஜாலியாக பேசுவார்.
குழந்தைகள் எல்லாம் கையில பிடிச்சிட்டு வாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய திருமணம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜூன் மாதம் மூணாம் தேதி கல்யாணம். அன்னைக்கு பத்திரிக்கை கொடுத்தேன். ஆனால் வந்து ஹைதராபாத்தில் ஷூட்டிங்கு ரெண்டே ரெண்டு இதுக்காக தான் அவர் அங்கேருந்து வந்தது.
தயவு செஞ்சு முன்னாடி இருந்து போட்டோ எடுக்காதீங்க. வாங்க, எல்லாரும் வரணும்ல.
ஒன்று வந்து கலைஞருடைய பிறந்த நாள், இன்னொன்று வந்து என்னுடைய திருமணம்.
ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வெளியே காத்திருக்காங்க.
அதுக்காக தான் அவர் வந்தார்.
நீங்க எல்லாருமே அஞ்சு அஞ்சு நிமிஷம் ரெண்டு போட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்தீங்கன்னா எப்படி?
உண்மையில என்ன சொல்றது, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சங்க தலைவராக இருந்தார்.
எப்பா தம்பி பாப்பா,
ஆனால் வந்து ஒரு இதுக்காக வந்து அந்த கல்யாணத்தில் வந்து அட்டன் பண்ணிட்டு போனார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான் பொண்ணுடைய திருமணம், பொண்ணுடைய திருமணம் வர போல அங்கேயும் அதே மாதிரி தான் பேசி பக்கத்தில் உட்கார வச்சு அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா வைரலாக ஆயிடுச்சு.
கவுண்டர்ல வரவங்க பொதுமக்கள் தயவு செஞ்சு அமைதியா வாங்க, நெருக்காம வாங்க.
அதனால வந்து உண்மையிலே உண்மையிலே வந்து எங்கே போனாலும் எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ கேப்டனுடைய செல்ல பையன், செல்ல புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு நிமிஷம் வந்தீங்கன்னா கூட வரக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு வந்து இடம் இல்லாம இருக்கும்.
இந்த நினைவு நல்ல என்னுடைய நினைவஞ்சலி. நானும் முத்துக்கலன்னு உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா captain அவருடைய இதில் வந்து அப்படியே வந்து அவர் வந்து உள்ள அப்படியே ஜாயின் ஆனார்.
இப்படி நிப்பாட்டி வச்சு போட்டோ எடுத்து பிடிங்க போக முடியும். எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க.
அப்போ பாருங்க அன்பு வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா கேப்டனே நான் பக்கத்தில் இருக்கு, இது விட வேற என்ன வேணும்?
மத்தவங்க வாங்க, மத்தவங்க
அதனால வந்து இன்னைக்கு வந்து அவருடைய நினைவஞ்சலி.
கொஞ்சம் வேகமா இழுத்து
ஐயா நீங்க ரெண்டு வார்த்தை.
ஆனா உங்க பேர் சொல்லுவேண்ணே.
என் பேர் vijayakanth கணேஷ்.
கிங்கா கிங்கா.
நான் வந்து நம்முடைய தேமுதிகவில் வந்து மாநில கலை இலக்கிய துணை செயலாளராக இருக்கேன். மற்றும் தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர கலைஞர் சங்கத்தில் மாநில துணைத் தலைவராக இருக்கேன். captain வந்து கிட்டத்தட்ட சட்டம் ஒரு இருட்டறையிலிருந்து நான் சின்ன பையன், அந்த படத்துல இருந்து அவருடைய ரசிகனாக இருந்தேன். மறுபடியும் சின்ன கவுண்டர் படத்துல வந்து நான் வந்து மன்றத்தில் சேர்ந்து மன்றத்தின் மூலமா இருந்தேன்.
தயவு செஞ்சு நிக்காதீங்க. போற வழியில, வெளியே போற வழியில யாரும் நிக்க கூடாது.
அதுக்கு பிறகு நான் அதற்கு பிறகு கட்சி ஆரம்பிச்ச உடனே கட்சியில் இணைந்து இந்த காலம் வரைக்கும் இருந்துட்டு இருக்கேன்.
எப்ப அங்க இருக்கிற ஆளை போக சொல்லுப்பா தம்பி.
கேப்டனுடைய மறைவு எங்களால் ஜீர்ணிக்கவே முடியாத ஒரு நிகழ்வு.
அங்க நிக்காம அப்படியே அனுப்பி விடுங்க. சாரு உன் டீம் தான் இருக்காது எல்லாமே.
கேப்டனால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். தமிழகம் முழுவதும் கேப்டனை போல கலை நிகழ்ச்சிகளுக்கு போய்கிட்டு இருக்கேன். அவரால் தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
தயவு செஞ்சு நிக்காதீங்க.
எங்கள் குடும்பமும் அவரால் அவரால் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
பைக் எடுப்பாங்க. எப்ப அந்த வெளியே போற இடத்துல சொல்லி அனுப்பி விடுப்பா.
அவருடைய மறைவு என்னால் வந்து ஜீர்ணிக்கவே முடியாத ஒரு நிகழ்வு. இருந்தாலும் இன்றைய இன்னைக்கு முதலாம் ஆண்டுக்கு வந்து அவருடைய ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறேன்.
செல்ஃபி எடுக்கிறாங்க சொல்லி அனுப்பி விடுப்பா. எல்லாம் வழியை மறிச்சு நிக்கிறாங்க பாருங்க.
அடிக்கடி வருவேன், ஆசீர்வாதம் வாங்கிக்குவேன்.
இப்ப எப்படி போவாங்க?
அவர் சித்தர் ஆயிட்டார், கடவுளா இருக்காரு, சித்தர். அவர்கிட்ட எது வேண்டுனாலும் உடனே நிறைவேறுது. நானும் கோரிக்கை ரெண்டு வச்சேன். அந்த ரெண்டு கோரிக்கையும் ரெண்டு முறை வந்து வச்சேன், ரெண்டுமே நிறைவேறுச்சு. இன்னைக்கு வந்திருக்கேன், அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கேன். அதனால எல்லாரும் வந்திருக்காங்க.
சாரு அனுப்பிவிடு. இந்த பக்கம் யாரும் வரக்கூடாது.
எங்க மாவட்டம் நாமக்கல் மாவட்டம், எங்க மாவட்ட செயலாளர் முதற்கொண்டு எல்லாரும் எல்லாரும் வந்திருக்கோம்.
சேகர் அவுட்கேட்ல இருந்து யாரும் வரக்கூடாது. யாரும் உள்ள அலோவ் பண்ணாதீங்க.
அவருடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கும். இன்னைக்கு அவர் அவரை நாங்க போற்றி புகழ்ந்து வாழ்வோம்.
அது வெளியே போற இடம் தான். அதுல இருந்து யாரும் உள்ள வரக்கூடாது.
நன்றி, நன்றி, நன்றி.
கேப்டனுடைய புகழ் என்றும் நிலைத்திருக்கும். நன்றி, வணக்கம்.
எல்லாம் சீக்கிரம் அனுப்பிவிடுப்பா. எல்லாத்தையும்
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து உண்மையாகவே வந்துட்டு ஒரு நெகிழ்வான நாள்.
சொல்லி அனுப்பிவிடுங்க.
என்னன்னு கேட்டிங்கன்னா, captain சாருடைய அந்த ஓராண்டு நினைவு நாள் இன்னைக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கலந்துக்கிறதுக்கு.
இப்ப அந்த செல்ஃபி எடுக்கிற பொதுமக்கள் அப்படியே போக சொல்லுங்கப்பா கொஞ்சம்.
பொதுவாக நம்ம நிறையா கோயிலுக்கு போவோம், மன திருப்தி ஏற்படும். பட் இந்த கோயிலுக்கு வந்தால் தான் வயிறும் நிறையும் அப்படின்ற மாதிரி. அதனால தான் வந்து அந்நியார் வந்து இந்த இது வந்து
தயவு செஞ்சு போங்க. இப்ப பேசுறது
நான்
captain ஆலயம் அப்படின்னு
பேச
பாக்குறவங்க யாரும் நிக்காதீங்கன்னா அங்க யாரும் நிக்க வேணாம்.
மாற்றிருக்காங்க.
நம்ம தயவு செஞ்சு வந்துருங்க.
ஒரு நடிகராக இன்னைக்கு வந்து நான் வந்திருக்கேன் ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு.
ஏன்னா அங்க யாரும் அண்ணா
சாமி அனுப்பிவிடுப்பா.
பெரிய நடிகர்.
அண்ணா அங்க உட்கார்ந்தா எல்லாருமே உட்காருவாங்கண்ணா.
இவர்கிட்ட இருந்த ஒரு பெரிய அனுபவம் என்னன்னு கேட்டிங்கன்னா,
கொஞ்சம் தயவு செஞ்சு
பேசுறது பேச விடாதீங்கப்பா.
சிவாஜி
வந்துருங்க,
அனுப்பிவிடு எல்லாத்தையும் பேசி.
சாருடைய டெத்தப்போ இவர் தனி ஒரு
தயவு செஞ்சு வந்துருங்க.
தயவு செஞ்சு யாரும் நிக்க
நம்ம
மனுஷனாக இருந்து
கூடாது.
கட்சிக்காரங்க யாரும் உள்ள இருக்க வேணாம், தயவு செஞ்சு வந்துருங்க.
அவ்வளோ க்ரௌடை சமாளித்து போனாங்க. அது இவரால் மட்டும் தான் முடியும். அதனால தான் இவரை captain சொல்கிறாங்க. இங்கே வந்தது, இந்த இதில் கலந்தது ரொம்ப சந்தோஷம்.
எப்ப அனுப்பிவிடுப்பா இதெல்லாம். ஏப்பா இவ்வளவு பேர் நிக்கிறாங்க?
Thank you. அவர் ஆத்மா எப்பயுமே சாந்தி அடையும், நல்லபடியாக இருப்பார். Thank you.